Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
கடந்த 21 ஆண்டுகளாக உங்கள் கனவுகளை நனவாக்க நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். வங்கிக் கடன், வீட்டுக் கடன், காப்புறுதிகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்கவும் விற்கவும் அனைத்து ஆலோசனைகளுக்கும் எம்மை நாடுங்கள்.
இது மாத்திரமின்றி திருமணம், பிறந்த நாள் விழாக்களின் போது எங்கள் மேஜிக் மிரர் போட்டோ பாக்ஸுடன் உங்கள் தருணங்களை சிறப்பாக்குங்கள். Kamal Credit and Magic Mirror Photo Booth.
சுவிட்சர்லாந்தில் 2026ஆம் ஆண்டு முடிவில் புதிய பயோமெட்ரிக் அடையாள அட்டை அறிமுகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐடி கார்டில் சிறிய சிப் ஒன்று பொருத்தப்படும். அந்த சிப்பில் உங்கள் முகம் மற்றும் விரல் தடங்கள் போன்ற தனிப்பட்ட பயோமெட்ரிக் தகவல்கள் சேகரிக்கப்படும். இது உங்கள் அடையாளத்தை பாதுகாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிப் தொலைவிலிருந்து வாசிக்க முடியாது. ஐடி கார்டு உங்கள் கையில் இருக்கும் போது மட்டுமே அந்த தரவுகளை வாசிக்க முடியும். இந்த புதிய ஐடி கார்டு போலி ஆவணங்களை தடுப்பதற்கும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் உருவாக்கப்படுகிறது. சுவிஸ் கடவுச்சீட்டில் ஏற்கனவே இந்த சிப் பொருத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பிய யூனியன் 2021ஆம் ஆண்டு முதல் பயோமெட்ரிக் அடையாள அட்டைகளை கட்டாயம் செய்ததால் சுவிஸ் இந்த புதிய ஐடி கார்டை அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. யாராவது ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணிக்க விரும்பினால் இந்த புதிய ஐடி கார்டு அல்லது பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் அவசியமாக தேவைப்படும். ஆனால் சுவிஸ் நாட்டுக்குள் மட்டும் அடையாள அட்டையை பயன்படுத்த விரும்புபவர்கள் பழைய நான் பயோமெட்ரிக் ஐடி கார்டை தொடர்ந்து பெறலாம். 2026க்கு முன் வழங்கப்படும் பழைய ஐடி கார்டுகள் அவற்றின் காலாவதியான திகதி வரை செல்லுபடியாகும். இருப்பினும் வெளிநாடு செல்லும் நபர்கள் புதிய ஐடி கார்டை எடுக்கும்படி சுவிஸ் அரசு பரிந்துரைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் பல்கலைக்கழகம் பேச்சலர் பட்டப்படிப்பை 5 ஆண்டுகளுக்குள் முடிக்காத மாணவர்கள் எதிர்காலத்தில் செமஸ்டர் கட்டணத்தை இரட்டிப்பாக செலுத்த வேண்டி வரும் புதிய விதியை அறிவித்துள்ளது. இது 2026 முதல் செயல்படுத்தப்படும் என பல்கலைக்கழகம் திங்கட்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதியின்படி பட்டப்படிப்பை 5 ஆண்டுகளில் முடிக்காமல், குறிப்பாக 13வது செமஸ்டரில் செல்லும் மாணவர்கள் அவர்களுக்கு தற்போதைய செமஸ்டர் கட்டணமான 850 சுவிஸ் பிராங்குகளை விட இரட்டிப்பாக 1700 பிராங்க் கட்டணம் வசூலிக்கப்படும். எனினும் இந்த கட்டண உயர்வை தவிர்க்க மாணவர்கள் பல்கலைக்கழகத்தோடு ஒரு படிப்பை முடிக்கும் திட்டத்துக்கான ஒப்பந்தத்தை எழுதி அதனை கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகம் 5 ஆண்டுகள் கடந்த மாணவர்களை தனிப்பட்ட ஆலோசனை கூட்டங்களுக்கு அழைக்கும் திட்டமும் செயல்படுத்தப்படவுள்ளது. இதில் ஒவ்வொரு மாணவரின் தனிப்பட்ட சூழலை கருத்தில் கொண்டு அவர்களின் படிப்பை முடிப்பதற்கான வழிவகுப்பும் அதனை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்வதும் இடம்பெறும். இவ்வாறு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நேரத்துக்கு பிறகும் பட்டம் பெறவில்லை என்றால் மட்டுமே இரட்டிப்பான கட்டணம் வசூலிக்கப்படும். பட்டப்படிப்புக்கு அடிப்படையாக குறைந்தது 3 ஆண்டுகள் தேவைப்படும். இருப்பினும் வேலை செய்வது, குடும்ப பொறுப்புகள், தேர்வுகளை மீண்டும் எழுதுதல் அல்லது படிப்புகளை மாற்றுதல் போன்ற காரணங்களால் பலர் 5 ஆண்டுகளை கடந்து பட்டப்படிப்பை முடிக்க நேரிடுகிறது. அதனால் பல்கலைக்கழகம் இந்த விதி மூலம் மாணவர்களுக்கு படிப்பை நிறைவு செய்ய உதவ விரும்புகிறது. அதே நேரத்தில் படிப்பு காலத்தை மிகவும் நீடிக்க அனுமதிக்காத விதமாகவும் இது அமையும். பாசல் பல்கலைக்கழகம் பேர்ன் பல்கலைக்கழகத்தின் விதிகளை பின்பற்றுகிறது. பேர்னில் 13வது செமஸ்டருக்கு பிறகு பட்டம் பெறாதவர்கள் கட்டணம் 750 பிராங்கிலிருந்து 1500 பிராங்காக உயரவுள்ளது. அதே நேரத்தில் கடுமையான சூழ்நிலைகளில் கட்டண உயர்வு மறுபரிசீலனைக்குட்படுத்தப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகள் மற்றும் மீள் பயன்பாடு செய்யக்கூடிய பிளாஸ்டிக் பைகளின் சந்தை பயன்பாட்டில் கடந்த ஆண்டுகளில் கணிசமான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதென்று சுவிஸ் சில்லறை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. 2016ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மொத்தமாக 417.7 மில்லியன் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகள் விநியோகிக்கப்பட்டன. ஆனால் கடந்த ஆண்டில் அது 51.1 மில்லியனாக குறைந்துள்ளது. இது 88% வீழ்ச்சி என தெரிவிக்கப்படுகிறது. மீள் பயன்பாட்டு பைகளும் 65% குறைந்துள்ளன. 2020-24 ஆண்டு காலகட்டத்தில் மீள் பயன்பாட்டு பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாடு 48.8 மில்லியனில் இருந்து 16.2 மில்லியனாக குறைந்துள்ளது. இது 65% வீழ்ச்சியாகும். இந்த வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் 2016 மற்றும் 2019 ஆண்டுகளில் சில்லறை வணிக கூட்டமைப்பு மற்றும் சுவிஸ் சில்லறை சங்கமிடையே கையெழுத்திடப்பட்ட 2 ஒப்பந்தங்களாகும். இந்த ஒப்பந்தங்களின் இலக்கு ஒற்றை பயன்பாட்டு பைகளின் பயன்பாட்டை 2025 இறுதிக்குள் 70-80% மீள் பயன்பாட்டு பைகளின் பயன்பாட்டை 35% குறைப்பதாகும். இந்த இலக்குகள் எளிதாகவே அடையப்பட்டுள்ளதாகவும் பிளாஸ்டிக் பைகள் குறைந்த அளவில் பயன்படுத்தப்படும் நிலை தற்போது நிலைத்துள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் இணைந்து உருவாக்கியுள்ள மிகப்பெரிய வெள்ளத்தடுப்பு திட்டமான ரேசி தொடர்பான இரு அரசுகளுக்கிடையிலான ஒப்பந்தம் கடந்த ஜூலை 1ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இந்த திட்டம் ஆல்ப்ஸ் ரைன் ஆற்றின் நீளமான மொத்தம் 26 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பகுதியில் தற்போது 100 ஆண்டுகளில் ஒருமுறை ஏற்படக்கூடிய வெள்ளத்திற்கே ஏற்ற அளவிலான பாதுகாப்பு மட்டுமே உள்ளது. ஆனால் இந்த புதிய திட்டத்தின் மூலம் 300 ஆண்டுகளில் ஒருமுறை நிகழக்கூடிய மிகப்பெரிய வெள்ளத்தையும் சமாளிக்கக்கூடியதாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மற்றும் அதன் செயல்பாடு தொடர்பான நிதி நிர்வாகம் மற்றும் பொறுப்புகள் ஆகியவை 2024 மே மாதம் சுற்றுச்சூழல் அமைச்சர் ஆல்பர்ட் ரெஸ்டி மற்றும் ஆஸ்திரியா அமைச்சர் நோபர்ட் டொச்னிக் ஆகியோரால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அமைகிறது. இதில் சுவிட்சர்லாந்தும் ஆஸ்திரியாவும் தலா 50% செலவுகளை ஏற்கின்றன. சுவிட்சர்லாந்தின் பங்கு 80% கூட்டு தொழில் மத்திய அரசும் 20% சென்ட் காலன் கண்டோனும் ஏற்கின்றன. இந்த ஒப்பந்தத்துக்கு இரு நாடுகளின் நாடாளுமன்றங்களிலும் ஒப்புதல் கிடைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் இது ஒரு அறிக்கை இல்லாத பொது கருத்து கணிப்பு வழியாக சொல்லப்பட்டது. இது 1892, 1924 மற்றும் 1954க்கு பிறகு இரு நாடுகளுக்கிடையிலான நான்காவது வெள்ளத்தடுப்பு ஒப்பந்தமாகும். 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் சென்ட் காலன் கண்டோன் சபை திட்டத்துக்கான சட்ட நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டு சட்டத்தை நிறைவேற்றியது. இதில் திட்டத்தை செயல்படுத்த தேவையான அனைத்து அனுமதிகளை வழங்கும் பொறுப்பை கண்டோன் நிர்வாகமே மேற்கொள்ளும் வகையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரேசி திட்டத்தின் கட்டுமான பணிகள் 2027ஆம் ஆண்டு ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது திட்ட வரைபடங்கள், சுற்றுச்சூழல் மதிப்பீடுகள் மற்றும் பொதுமக்கள் கருத்துகள் போன்ற செயல்முறைகள் 2026ஆம் ஆண்டுக்குள் முடிக்கப்பட உள்ளன. ரேசி திட்டம் வெறும் கட்டுமான செயலல்ல, இது வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பாதுகாப்பை அளிக்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க மற்றும் எதிர்கால சந்ததிகளுக்கான வசதிகளை உருவாக்கும் நோக்கத்துடன் செயல்படுகிறது. சுவிஸ் விண்வெளி தொலைநோக்கியின் உதவியுடன் புதிய கிரகம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார்கள் அறிவியலாளர்கள். ஐரோப்பிய விண்வெளி நிறுவனமான ESA வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையின்படி HIP 67522b என்ற ஒரு வித்தியாசமான கிரகத்தை குறித்த ஆராய்ச்சி உலக விஞ்ஞானிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கிரகம் அடுத்த 10 கோடி ஆண்டுகளில் தற்போதிருக்கும் ஜூபிட்டரின் அளவிலிருந்து நெப்டியூனின் அளவுக்கு தன்னை குறைத்துக் கொள்ளும் அபாயத்தில் இருக்கிறது. இது தற்கொலை செய்கின்ற கிரகம் என விஞ்ஞானிகள் அழைக்கின்றனர். அதற்கு காரணம் என்னவென்றால் இந்த கிரகம் மிக வலிமையான சூரிய ஆற்றலை அல்லது எரிப்புகளை வெளியிடுகிறது. அந்த சூரிய ஆற்றல் மிகவும் வலிமையாக இருப்பதால் அந்த ஆற்றல் இந்த கிரகத்தின் வளிமண்டலத்தையே தாக்கி இந்த கிரகத்தையே சுருங்கச் செய்கிறது. தற்போது ஜூபிட்டர் கிரகத்தின் அளவில் காணப்படும் இந்த கிரகம் அடுத்த 100 மில்லியன் ஆண்டுகளில் நெப்டியூன் கிரகம் அளவுக்கு சுருங்கிவிடலாம் என கருதப்படுகிறது. ஆகவேதான் அது தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் கிரகம் என விமர்சிக்கப்படுகிறது. இப்படி தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் ஒரு கிரகம் ஆதாரபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.